அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பிரதோஷம் vlog தான். நான் வந்து டெம்பிள் வந்து போயிருந்தேன். பிரதோஷம் அப்படின்னாலே வந்து ரொம்பவே விசேஷமானது. இன்னும் சனி பிரதோஷம் அப்படின்னா சொல்லவே வேணாம், எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் தான். இந்த ஆகஸ்ட் மந்தில் வந்து ரெண்டு பிரதோஷம் வந்து வந்திருந்தது. ஸோ இது வந்து செகண்ட் பிரதோஷம். இதுக்கப்புறமா டிசம்பரில் தான் அப்படின்னு சொல்லி நான் வந்து கேள்விப்பட்டேன். பார்த்திங்கன்னா மகா தீபாராதனை வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. எப்பவுமே பிரதோஷம் வந்து ஈவினிங் டைம்ஸில் வந்து பூஜை பண்ணுவாங்க. சிவன் எல்லா சிவன் கோயிலுமே முதல்ல நந்திக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளோ அழகாக இருக்காங்க சாமி, அவ்வளோ அழகாக வந்து அலங்கரிச்சிருந்தாங்க. ஸோ நான் ஒரு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் போலவே போயிட்டேன். பூஜை வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து ஆச்சு. எல்லாருமே வந்து அந்த சிவ அந்த ஸ்லோகன்ஸ் எல்லாம் வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. இங்கே நான் என்ன ஸ்பெஷலாக பார்த்தேன் அப்படின்னா, இங்கே உற்சவர் வச்சுருந்தாங்க சாமி முன்னாடி. சாமி இது மகா தீபார்த்தனை நடந்த பிறகு இந்த உற்சவரை தூக்கிட்டு கோவில் ஒரு வ ஒரு ரவுண்ட் வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து திருப்பி அந்த இடத்துல வச்சுட்டாங்க. ஸோ எல்லோரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாருமே வந்து சாமி பின்னாடி வந்து போயிட்டு நாங்கள் அங்கே இருக்க எல்லா சாமியும் வழிபட்டோம். இங்கே என்னென்ன சாமி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மெயின் வந்து எல்லையம்மன், அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் இருக்காங்க, சிவன் இருக்காங்க, துர்கை அம்மா இருக்காங்க, நவகிரகம் இருக்குது, பைரவர் இருக்கார். இந்த கோயில் எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடிசி கொட்ராஸ் மணிமங்கலம் ரோட் அந்த ஸ்டார்டிங்லேயே இருந்து இந்த கோயில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா அங்கே போயிட்டு அந்த உற்சவரை வந்து சாமி முன்னாடி வச்சுட்டு அங்கே இருக்க எல்லாமே எல்லா சாமிக்குமே வந்து லைனாக பூஜை பண்ண ஆரம்பித்தாங்க. ஃபைனலாக நமக்கு பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதமாக என்னென்ன கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் ரைஸ், லெமன், புளி சாதம் அண்ட் கர்ட் ரைஸ், இதுக்கப்புறமா சுண்டல், கேசரி அண்ட் வந்து பஞ்சாமிர்தம் கொடுத்துருந்தாங்க. ஸோ நாங்களும் வந்து சா சாப்பிட்டுட்டு இந்த சிவபெருமான் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.